அட்ஜஸ்ட் பண்ணலாம். இதில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த சூமை குறைச்சிங்கன்னா.
வரவேற்புரையை தொடர்ந்து பைபிள் நற்செய்தி வாசிக்கப்படும். அதற்காக மேடைக்கு செல்வி கரோலினா குரூஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் இரண்டு முதல் ஐந்து முடிய. ஆண்டவர் கூறுவது இதுவே: நீயோ எப்பிராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிகச் சிறியதாய் இருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரயேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழிமரபு ஊழி ஊழிக் காலமாய் உளதாகும். ஆதலால் பேறுகால வேதனையில் இருப்பவர் பிள்ளை பெறும்வரை அவர் அவர்களைக் கைவிட்டு விடுவார். அதன் பின்னர் அவருடைய இனத்தாருள் எஞ்சியிருப்போர் இஸ்ரயேல் மக்களிடம் திரும்பி வருவார்கள். அவர் வரும்போது ஆண்டவரின் வலிமையோடும் தம் கடவுளாகிய ஆண்டவரது பெயரின் மாட்சியோடும் விளங்கித் தம் மந்தையை மேய்ப்பார். அவர்களும் அச்சமின்றி வாழ்வார்கள். ஏனெனில் உலகின் இறுதி எல்லைகள் வரை அப்போது அவர் மேன்மை பொருந்தியவராய் விளங்குவார். அவரே அமைதியை அருள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.